சந்திரனுக்கு நாலாம் இடத்துல சுக்கிரன் அல்லது சுக்கிரனுக்கு நாலாம் இடத்துல சந்திரன், இந்த மாதிரியான ஒரு அமைப்புள்ள ஜாதகருக்கு உறுதியாக சொந்த வீடு உண்டு. இந்த சுக்கிரனுக்கு ஒரு பாட்டே உண்டு. என்ன பாட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, புலிப்பாணி அவர்கள் எழுதின பாட்டு. கேளப்பா அசுரகுரு கேந்திர கோணம் கெட்டவர்கள் கண்ணுற்று பார்த்திட்டாலும் ஆளப்பா அசுரகுரு பலனளிப்பார் அப்பனே உப்பரிகை மாடம் உண்டு. வாலப்பா வைரங்கள் முத்துமாலை வளமாக பொருந்தி நிற்கும் அவ்வளைவிலேதான். கூரப்பா நின்றதொரு ராசி அதிபதி நிலையறிந்து புவியோர்க்கு நிகழ்த்துவாயே. அதாவது இந்த சுக்கிரன் வந்து லக்கணத்துக்கு ஒன்று நாலு ஏழு பத்து அஞ்சு ஒம்பது இந்த ஸ்தானங்களில் எதில் இருந்தாலும் சொந்த வீடு வா வாசல் வாகன யோகம் கண்டிப்பாக உண்டு அப்படிங்கிறார். அதில் அந்த சுக்கிரன் நின்ன ராசி அதிபதியோட நிலை வலு எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து வீடு சிறுசாகவும் அல்லது பெருசாகவும் இருக்கும். அந்த வீட்டில் பொன் பொருள் சேர்க்கை எப்படி இருக்குங்கிறதையும், அதாவது சுக்கிரன் என்ற ராசி அதிபதி நின்ற நிலையறிந்து சொல்லணும் அப்படிங்கிறார். இந்த சுக்கிரன் கேந்திர திரிகோண ஸ்தானங்களில், லக்கணத்திற்கு கேந்திர திரிகோண ஸ்தானங்களில் இருந்தாலே கண்டிப்பாக சொந்த வீடு உண்டு அப்படிங்கிறத அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அமைப்புள்ள ஜாதகருக்கு எண்ணங்கள், வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துட்டாலே போதும், கண்டிப்பாக வீடு கட்டிடலாம். நல்ல நட்சத்திரங்கள், நல்ல யோகமான நட்சத்திரங்கள் பார்த்து நல்ல நாள் செஞ்சு அருமையான வீடு கட்டி சந்தோஷமாக வாழலாம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.